வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மேலும் நீடிக்கும், மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அரசு. மின்சார கட்டண திருத்த யோசனை வாய்மொழி கருத்துக்கோரல் ஆரம்பம். அனைத்து வங்கி வைப்பு கணக்குகளுக்கும் பத்து வீத வரி. பாதாள உலகத்தினரிடம் இருந்து பணம் பெறும் போலீசார் குற்றம் சுமத்தும் அரசாங்கம். ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. வெளியான விசேட வர்த்தமானி. இன்று முதல் வங்கி கணக்குகளுக்கு வரவுள்ள அஸ்வெசும நிலுவைத் தொகை. காலநிலையால் பாதிப்படைந்த பயிர் நிலங்களை பரிசோதிக்கும் நடவடிக்கை தீவிரம். போலி தகவல்களை வழங்கிய சபை முதல்வரும் பதவி விலக வேண்டும், குற்றம் சாட்டும் எதிர்க்கட்சி எம்பி. ரயில்வே சேவையை நாளாந்தம் எழுபது சதவீதமாக அதிகரிக்க திட்டம். இலங்கையிலிருந்து தப்பிச் சென்ற தம்பதி விமான நிலையத்தில் கைது.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீடிக்கும் என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவன் செனரத்ன தெரிவித்துள்ளார்.
தங்காலையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரிசிக்கான தட்டுப்பாடு நீங்கவில்லை என்றும் பொருட்களுக்கான விலை குறைவடையவில்லை என்றும் இன்று பலர் முறைப்பாடுகளை முன்வைக்கின்றனர். அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். இது தொடர்பான தெளிவுகளை நாங்கள் பெற்றுள்ளோம். இதற்கான பொறுப்பை கடந்த அரசாங்கமே ஏற்க வேண்டும். நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது பெரும்பாலான நெல் களஞ்சிய சாலைகள் தனியாரிடமே இருந்தன. இந்நிலைமையை சீர் செய்ய விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் டுவன் செனரத் தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டண திருத்த யோசனை தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து வாய்மொழியாக கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாக உள்ளது.
முதலாவது அமர்வு இன்று மத்திய மாகாணத்தில் ஆரம்பமாக உள்ளதுடன் கண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் இது இடம்பெறவுள்ளது. புத்தாண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் பராமரிக்க வேண்டும் என்று சமீபத்தில் மின்சார சபை முன்மொழிந்திருந்தது. இது தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பதில் யோசனைகளை முன்வைத்து மின்சார கட்டணத்தை பத்து முதல் இருபது வீதம் வரை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. இந்த யோசனைகள் தொடர்பில் கடந்த பதினேழாம் தேதி முதல் பொதுமக்களிடமிருந்து எழுத்து மூலமான கருத்துக்கள் பெறப்பட்டதுடன் இன்று முதல் ஜனவரி பத்தாம் திகதி வரை ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கி வாய்மொழி கருத்துக்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன்படி மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்கள் தமது கருத்துக்களை தெரிவிக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஒன்பது மூன்றுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்ய முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அனைத்து வங்கி வைப்புகள் கணக்கிலிருந்தும் பத்து வீத வரியை வங்கிகள் கழித்துக் கொள்வதாக தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நேற்றைய தினம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை வரி விலக்கு அளிக்கப்பட்டவர்களிடமிருந்து அறவிடப்பட்ட வரித்தொகையை மீள வழங்குவதற்கான பொறிமுறையை அரசாங்கம் முன்வைக்கும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த பொறிமுறையை உருவாக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளும் முறை தயாரிக்கப்படும் என்றும் அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். இதன்படி வரி விலக்கு அளிக்கப்பட்டவர்களிடமிருந்து பத்து வீத வரியை அறவிடுவதன் மூலம் அநீதிகள் இழைக்கப்படாது என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் அரசாங்கம் சமீபத்தில் வைப்பு வரியை ஐந்து முதல் பத்து வீதமாக உயர்த்தியது குறிப்பிடத்தக்கது.
சில போலீஸ் அதிகாரிகள் பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளிலிருந்து வழக்கமாக பணம் பெறுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகில தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த குற்றச்சாட்டினை சுமத்தியுள்ளார். இந்நிலையில் பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை ஒழிக்க எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளை ஊடகங்களுக்கு வெளியிட முடியாது என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் இருந்து சம்பளம் பெறும் போலீஸ் அதிகாரிகள் உள்ளனர். புலனாய்வு அறிக்கைகளை தொடர்ந்து டுவன்வெல்லவில் கிட்டத்தட்ட முழு போலீசாரையும் இடமாற்றம் செய்ய வேண்டியிருந்தது. அது மட்டுமல்ல, அவிசாவெல்லவிலும் கூட பாதாள உலகத்தின் பணம் போலீசாரின் கைகளுக்கு செல்கிறது என்று அவர் மேலும் கூறியுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுத படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி நேற்று வெளியிட்டார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் பன்னிரண்டாவது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின்படி நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் அது தொடர்பான உள்ளூர் நீர்நிலைகளிலும் பொது ஒழுங்கை பேணுவதற்கு ஆயுதப்படைகள் அழைக்கப்பட்டுள்ளன.
அஸ்வசும நலன்புரி திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற பயனாளர் குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகையை இன்று முதல் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன்படி இதுவரையில் செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை அவர்களின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற இரண்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கான பதிமூன்று கோடியே பதினான்கு லட்சத்து ஏழாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நிலுவைத் தொகை இன்றைய தினம் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ளன. அதன்படி இன்றைய தினம் குறித்த அஸ்வெசும பயனாளிகள் வங்கிகளிலிருந்து நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடந்த மாதம் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் சுமார் எண்பதாயிரம் ஏக்கர் பயிர் நிலங்கள் பாதிப்பு அடைந்துள்ளதாக இதுவரையில் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது.
விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி சபையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சேதமடைந்துள்ள பயிர் நிலங்களை ஆய்வு செய்யும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களிலும் ஏற்பட்ட பயிர் சேதங்கள் தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகள் நிறைவடைந்துள்ளன. குறித்த மாவட்டங்களுக்கான இறுதி அறிக்கைகள் கிடைத்த பின்னர் இழப்பீடு வழங்கப்படும் என விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, அனுராதபுரம், குருநாகல் மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களிலும் பயிர் நிலங்களை பரிசோதிக்கும் நடவடிக்கைகள் எதிர்வரும் முப்பதாம் தேதிக்குள் நிறைவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி சபை அறிவித்துள்ளது.
நிதியமைச்சரின் பெயருக்கு முன்னால் இடப்பட்ட கலாநிதி பட்டத்திற்கு தற்போது என்ன ஆனது? சபை முதல்வரது அலுவலகத்திலிருந்தே இந்த தகவல்கள் சபாநாயகர் அலுவலகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றன.
அவ்வாறெனில் போலியான தகவல்களை வழங்கியமைக்காக சபை முதல்வரும் பதவி விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்க்கட்சியில் இருக்கும் போது அரிசியை பதுக்கி வைத்துள்ள டட்லி சிறிசேனவை கைது செய்து மக்களுக்கு நிவாரண விலையில் அரிசியினை விநியோகிப்பதாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். ஆனால் தற்போது அரிசி மாத்திரமின்றி தேங்காய், முட்டை என அனைத்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அவற்றுக்கு தீர்வை வழங்க முடியாத இவர்கள் வெறும் வாய்ச்சொல் வீரர்கள் என்பதை நிரூபித்துள்ளனர். அதேவேளை டட்லி சிறிசேனவும் முற்றுமுழுதாக அரசாங்கத்தின் ஆதரவுடன் அவரது செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார். இந்த அரசாங்கம் ஜனநாயக ரீதியில் செயல்படும் என்பதே பெரும்பாலானவர்களின் எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் பொய் மற்றும் ஏமாற்று வேலைகளால் மக்களின் பிரச்சினைகள் அதிகரித்துள்ளன என்றார்.
ரயில்வே சேவையை நாளாந்தம் எழுபது சதவீதமாக அதிகரிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
இலங்கை ரயில்வே திணைக்களத்தின் புதிய பொது முகாமையாளராக தம்மிக்க ஜெயசுந்தர நேற்று பதவியேற்றார். பதவியேற்பு நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கை ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளராக என்னை மீண்டும் நியமித்ததற்காக அமைச்சரவை அமைச்சர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரையில் மக்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நிறுவனமாக ரயில்வே துறையை மாற்ற வேண்டும். மக்களுக்கு உகந்த சேவையை வழங்க வேண்டும். ரயில்வே துறை மக்களின் வாழ்வாதாரத்திற்கு ஒரு முக்கிய நிறுவனமாகும். அரசாங்கத்தின் புதிய கொள்கைகளின்படி நாளாந்த பொதுமக்களின் பயணத்தை எளிதாக்கும் வகையில் ரயில் சேவையை எழுபது சதவீதமாக அதிகரிக்கும் திட்டம் உள்ளது. ரயில்வே துறைக்குள் சில நெருக்கடிகளும் சிக்கல்களும் உள்ளன. அவற்றை விரைவில் நிவர்த்தி செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என்றார்.
சீன அரசாங்கத்தினால் இலங்கைக்கு அஞ்சூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறுவோர் மற்றும் கலைஞர்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி வழங்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பான வேலை திட்டத்தினை ஆரம்பிப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளது. இந்த நிதியின் மூலம் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வீடுகளையும் கலைஞர்களுக்கு நூற்றி எட்டு வீடுகளையும் நிர்மாணிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடத்துவது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த தேர்தலுக்காக ஏற்கனவே பெறப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்ட திருத்தம் எதிர்வரும் ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவுள்ளது. இந்த நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை மார்ச் மாதம் நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருந்தாலும் அக்கால பகுதியில் சாதாரண தர பரீட்சை நடைபெறுவதால் ஏப்ரல் மாதமே பொருத்தமான காலப்பகுதி என கருதப்படுகின்றது. இதன் அடிப்படையிலேயே தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. பாராளுமன்றத்தில் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட பிறகு தேர்தலுக்கான அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு வெளியிடவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் மாகாண சபை மட்டங்களில் மேற்கொள்ளப்படும் தன்னிச்சையான இடமாற்றங்களை விசாரிக்க எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு சிறப்பு பிரிவை நிறுவியுள்ளது. மத்திய மற்றும் மாகாண சபை துறைகளில் ஏற்றுக்கொள்ள முடியாத மற்றும் நியாயமற்ற காரணங்களுக்காக சேவை நிலையங்களுக்கு இடையில் அரசு அதிகாரிகளை இடமாற்றம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அந்த கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. பொது சேவையின் சுதந்திரத்தை உறுதி செய்வதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது கவலை அளிக்கிறது என்று அந்த கட்சி குறிப்பிட்டுள்ளது. கூட்டுறவு சங்க தேர்தல்கள் தற்போது நடைபெற்று வருகின்ற நிலையில் உள்ளூராட்சி தேர்தலை விரைவில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த தேர்தலுக்கு முன்னதாகவே குறித்த இடமாற்ற திட்டம் செயல்படுத்தப்படுவது தெளிவாக தெரிகின்றது. அத்துடன் இது பொது சேவையில் முன்னெப்போதும் இல்லாத அளவிலான அரசியல் மயமாக்கலுக்கு வழிவகுக்கிறது என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது. பிறந்து மூன்று மாதங்களை நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. பன்னாலை தெல்லிப்பளி பகுதியைச் சேர்ந்து பங்குஜன் ஸ்ரீகன் என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குழந்தைக்கு கடந்த இருபத்தி நான்காம் தேதி காய்ச்சல், இருமல், சளி ஏற்பட்டது. அதற்கு சிகிச்சை வழங்குவதற்காக பெற்றோர் குழந்தையை தெல்லிப்பளி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் குழந்தைக்கு சுவாச பிரச்சனை ஏற்பட்ட வேளை மேலதிக சிகிச்சைக்காக குழந்தை நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர் ஜே பாலசிங்கம் மேற்கொண்டார். இருதய செயலிழப்பு காரணமாக குழந்தை உயிரிழந்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து ஒரு தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தம்பதி மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஆயிரத்தி அறுநூறு மில்லியன் ரூபாய் நிதி மோசடி செய்து படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பி சென்றுள்ளனர். குறித்த தம்பதி மீண்டும் நாட்டிற்கு வர முயன்ற வேளையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் கணனி பிரிவில் இணைக்கப்பட்டு ஆவணங்களுக்கு அமைய குறித்த தம்பதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.